வணக்கம் நேயர்களே. சொந்த செலவில் சூனியம் வைப்பது போல வாயை கொடுத்து மாட்டிக்கொண்டிருக்கிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். கூலி படத்தின் இசை வெளியீட்டு விழா கடந்த ஞாயிற்றுக்கிழமை யூடியூபில் வெளியானது. ஜெயிலர் ஆடியோ லான்ச்சில் ரஜினி பேசியது பெரிய வரவேற்பு பெற்றதால் இந்த முறை அவர் என்ன பேசுவார் என்ற எதிர்பார்ப்பு அதிகம் இருந்தது. ஆனா விழாவுக்கு பிறகு ஓரங்கட்டி பேசப்படும் விஷயம் ரஜினி கூறிய சில வசனங்கள். மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் நடித்த சௌபின் பற்றி, இவரா சொட்டை தலையுடன் ஒருவிதமாக இருக்கிறார், இந்த கேரக்டருக்கு செட் ஆவாரா என்று நினைத்தேன் என்று ரஜினி சிரித்தபடி சொன்னார். அதே போல ஸ்ருதி ஹாசன் கதாபாத்திரம் பற்றி கிளாமராக நடிக்கும் இவரை இப்படி தேர்வு செய்தது எப்படி என்றும் சொல்லியிருந்தார். இதோடு சிலர் ரஜினியை விமர்சிக்க தொடங்கினார்கள். தலையில் முடி இல்லாதவர் விக்கு வைத்து நடிக்கிறாரே, சௌபின் நடிப்பை பார்த்ததுண்டா, விக் இல்லாமலே அவர் நடிப்பால் பிரபலமானவர் என்றும் நண்பரின் மகளை கிளாமர் ரோலுக்கு சொல்றது சரியா என்றும் கேள்வி எழுப்பினார்கள். ஆனா உண்மையில் ரஜினி ஆரம்பத்தில் நான் அப்படி நினைத்தேன், ஆனால் சௌபின் நடிப்பில் பிச்சி உஜரிட்டார் என்று பாராட்டினார். ஸ்ருதியை பற்றியும் இந்த படம் வந்த பிறகு கமல் பெயரை காப்பாத்திருவாங்கன்னு மக்கள் கொண்டாடுவாங்க என பெருமையாக சொன்னார். ஆனா இவையெல்லாம் விட அவர் பேசிய முதல் பாதியை மட்டும் வெட்டி எடுத்துக்கொண்டு சர்ச்சை கிளப்பப்படுகிறது. ஏற்கனவே திமுக விழாவில் துரைமுருகன் குறித்து பேசியதால் சிக்கலில் சிக்கிய ரஜினி இப்போது மீண்டும் பாதி வசனம் காரணமாக நெகட்டிவ் பிரச்சாரம் சந்திக்கிறார். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.